என் உயிரான ஈசனை வணங்கி அவனாரலாலே அவன் தாள் வணங்கி இந்த ALP என்னும் ஒரு புதிய ஜோதிட முறையை அறிமுகம் செய்து கட்டங்கள் அடைந்திருந்த எங்கள் வாழ்க்கையை வட்டமாக்கி உலகெங்கும் எங்களை மேன்மையாக்கி வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்ற ஐயா Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி இந்த காணொலியை தொடங்குகின்றேன். இன்னைக்கு இந்த கணவன் மனைவி பிரச்சனை, ஏன்னா இன்னைக்கு நிறைய கணவன் மனைவி பிரச்சனைக்கு ஏன் வருதுன்றது ஒரு சின்ன புரிதலை மட்டும் சொல்கிறேன். அது ஜோதிடத்தின் வழியாக எப்படி நம்ம அணுகலாம், அதை புரிஞ்சிக்கலான்றத ஒரு சின்ன விஷயம். ஏன்னா இப்போ இன்னைக்கு கணவன் மனைவி பிரச்சனை கேட்டால் ஈகோவாக இருக்குது, ஈகோ, கருத்து வேறுபாடு, அவர் நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாரு, அவர் அப்படி நடந்துக்கிறாரு, இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க, ஸோ என் மனைவிக்குள்ள இல்லை உறவுகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் காரணமாக இருக்குது. இது எல்லாம் ஏன் நடக்குது அப்படின்ற ஒரு காரணம் நமக்கு இன்று வரை புரியுதலே இல்லை. ஏன்னா இது ஜோதிடத்தில் வந்து அழகா அழகாக நம்ம இதை சொல்ல முடியும். ஏன்னா ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி ஒரு பன்னெண்டு கட்டம் இருக்குது. இந்த பன்னெண்டு கட்டமும் நம்மளை சுற்றி இயங்கிட்டு இருக்குது. நம்மளை சுற்றி இயங்கக்கூடிய அந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் இது நம்மளை சுற்றி இயங்கிட்டு இருக்குது. ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னா, ஒரு உறவு நம்ம கிட்ட எப்படி நடக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் என்றதை தீர்மானிக்கிறது எதுன்னா நம்மளுடைய ஜாதக அமைப்பாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மேஷ லக்னம் எடுத்துப்போம். மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பார்த்தீங்கன்னா சூரியன், சிம்ம வீடு வரும். அப்போது நம்ம குழந்தை எப்படி இருக்குன்னா ஒரு ஆதிக்கம் நிறைந்ததாக தான் இருக்கும். நம்ம கிட்ட அப்படி இருக்கும், ஆனால் நம்ம குழந்தை அப்படி இருக்குமான்றது அடுத்த விஷயம். ஏன்னா அதோட ஜாதக அமைப்பு பிரகாரம் இருக்கும். அதே மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ சுக்கிரன் எப்படின்னா உங்களுடைய மேஷ லக்னத்தோட மனைவியாக வரவங்க ஒரு மென்மையான ஒரு அழகான அணுகுமுறையோடு தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதே மேஷ லக்கணத்துக்கு குரு பார்த்தீங்கன்னா Dhanusu ராசி குரு ஒன்பதாம் இடம் மேஷ லக்கணத்துக்கு. இப்போ இந்த மேஷ லக்கணத்துக்கு குரு என்னன்னாக்கா தந்தை வந்து ஆன்மீகம் எப்போதும் இந்த மேஷ லக்கணங்க ஒரு அறிவுரை சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். அவர் மற்றவங்க கிட்ட எப்படி நடப்பாருன்றது அவங்களோட ஜாதகத்தின் தன்மையை பொறுத்து நடக்கும். மேஷ லக்கணக்காரரோட தந்தை குரு மாதிரி தான் இருக்கும். அவர் தான் ஒரு ரோல் மாடலாக இருப்பார். லைக் அவர் தான் வந்து நிறைய அறிவுரைகளை சொல்லி பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு தன்மைக்குள்ளே இருக்கும். இதை எல்லாம் தீர்மானிக்கிறது எதுனா அவங்க அவங்களோட சுய ஜாதகங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து ஏன் இப்போ ஒரு மேஷ லக்கணக்கார் அதே சொன்னோம் இல்லையா, முதல் குழந்தை Simmam, சிம்ம வீடு சூரியனை போல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். இந்த இடத்துல என் புள்ள என்கிட்ட வந்து இப்படி நடந்துக்கிறான் அப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு நாம் சொல்றதுல ஒரு அர்த்தமே இல்லை. ஏன்னா உங்கள் பையனாக இருக்கும் பட்சத்தில் அவர் சூரியனாக தான் உங்ககிட்ட இருப்பாரே தவிர, அந்த சூரியனோட கேரக்டரிஸ்டிக் அங்கே இருக்குமே தவிர அவர் வந்து உங்ககிட்ட அந்த சந்திரனா மென்மையான தன்மையெல்லாம் இருக்க மாட்டார். ஸோ இதை டிசைட் பண்ணுவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம் தான். இப்போ இந்த இடத்துல நாம் ஓ நம்மளுடைய குழந்தை அஞ்சு, முதல் குழந்தை அஞ்சு, ஸோ சூரியனா தான் நம்ம கிட்ட நடந்துக்கும் இந்த உணர்வை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த இடத்துல நம்ம கிட்ட ஈகோ வராது, கருத்து வேறுபாடுகள் எதுவும் வராது. ஏன்னா உங்ககிட்ட அப்படி நடந்துக்கணும்னு சொல்லி உங்களோட கிரக அமைப்பு தான் அவங்களை தூண்டுதே தவிர ஆனால் அவர் எப்படி இருப்பாருன்றது அவருடைய சுய ஜாதகத்தின் பிரகாரம் இருக்கும். ஆனால் உங்ககிட்ட நடந்துக்கிறது, அதாவது இன்பிட்வீன் நீங்களும் உங்கள் முதல் குழந்தைக்குள்ளான உறவு என்பது அந்த சூரியனோட தன்மையாகவும் நீங்க ஒரு செவ்வாயோட தன்மையாகவும் தான் இருப்பீங்க. சரிங்களா? ஸோ அதே போல தான் இங்கே மனைவியோட விஷயங்களை சுக்கிரனா இருப்பீங்க. அப்போ அந்த மேஷ லக்னத்துக்கு இதே பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் அதிபதினா சனி பகவான் வருவார். ஸோ அப்போ கும்பராசி, கும்பராசிக்கு அதிபதி சனி. அப்போ அந்த இடங்கள் எப்படி இருக்கும்னா, நீங்க உங்க அண்ணன் உங்கள் அண்ணன் சித்தப்பா உறவுகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய, ஏன்னா சனி வந்து உதவி கர்மக்காரகன் இல்லையா, எப்பொழுதும் ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் உங்ககிட்ட நல்லா புரிஞ்சுக்கிங்க, அவர் அப்படி இருப்பாருன்னு நம்ம சொல்லலை, உங்களுக்கும் அவருக்கும் உள்ள உறவு எப்படின்னா இந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை கண்மையா எதையுமே ஒரு முன்னெடுக்காம அவர் என்ன சொல்லுவார், நீ போய் சொல்லு நீ போய் சொல்லு, உங்களை தான் முன்னிறுத்துவாரே தவிர அவர் உங்களுக்கு பின்னாடி தான் இருப்பார். ஏன்னா சனி எப்போதும் மற்றவங்களை முன்னிறுத்தி அது பின்னாடி தான் இருக்கும். ஸோ அதனால இந்த தன்மைகளை நாம உணர்ந்துக்கிட்டோம்னா சில விஷயங்கள் வந்து ஃபிக்ஸ்டு. ஏன்னா இதை செய்வது உங்களுடைய ஜாதகங்கள் தானே தவிர அந்த குறிப்பிட்ட நபர் இல்லை என்பதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துல பாதி விஷயத்தை சரி பண்ணிக்கலாம். மீதி விஷயங்கள் அவங்களோட அவங்களோட விஷயங்கள், அவங்களோட தனிப்பட்ட விஷயங்கள் என்பது வேற, உங்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவு என்பது வேற. இதை செய்வது உங்களுடைய ஜாதகங்கள். இப்போ நீங்க எப்படி நடந்துக்கணும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதே விஷயம், இப்போ உங்க மனைவி ஒரு ஜாதகத்துக்கு அதோடைய ஏழாம் பாத தன்மைகள் தான் நீங்களா இருப்பீங்களே தவிர அவங்க நான் இப்படி ஏன் நான் மேஷ லக்னமா இருக்கா இப்படின்னு கிடையாது. அதனாலதான் அந்த திருமண பொருத்தம் பார்த்து ஒரு விஷயத்தை கணவன் மனைவி சேர்க்கையை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த ஒரு அமைப்பை அந்த கணவன் மனைவிக்கு ஜாதகம் பார்த்து சேர்க்கிற ஒரு அமைப்பை வந்து, ஏன்னா ஜாடிக்கேற்ற மூடியா இருக்கணுமே தவிர ரெண்டுமே இதுவாக இருந்தால் திறந்து போய் தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம புரிஞ்சுக்க விஷ விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஜாதக அமைப்பு அப்படி இருக்கா மாதிரி தூண்டுதுன்னு தான் நம்ம நினைக்கணுமே தவிர நம்ம அந்த நபரை குறை சொல்வதோ அந்த நபரோடைய விஷயங்கள் அவர் அப்படி நடந்துக்கிறார் இப்படி நடந்துக்கிறாருன்னு நினைக்கும் போது தான் இங்கே பிரச்சனைகள் உருவாகுது. ஸோ இந்த இடத்துல இந்த ஜாதக அமைப்பு இவ்வாறு அவங்கள தூண்டுது, அவங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த விஷயத்தை அவங்களுக்கு புரிய வச்சு இதை நீங்க எப்படி அணுகக்கூடிய பக்குவத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோன்னா எல்லா குடும்பத்திலும் மகிழ்ச்சி எப்போதும் இருக்கும். இதை தான் நம்ம பரிகாரமாகவும் சொல்றோம். பரிகாரம் என்பது ஒரு இணையான செயல். ஒரு விஷயத்தை புரிந்து அதை எப்படி அணுகுமுறை கேட்ட மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம இங்க பரிகாரம் சொல்றோம். இப்போ ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சா அந்த பிரச்சனையே ஒரு கடவுள்கிட்ட போறோம், போய் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, ஐயோ எனக்கு பிரச்சனையா வரக்கூடாதுன்னா பிரச்சனை ஊ உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் பிரச்சனை வருமானா கண்டிப்பாக வரும். அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை நீங்கள் இறைவன்கிட்ட கேட்டீங்கன்னா நீங்கள் அந்த பிரச்சனையை இலகுவாக எதிர்கொண்டு அதை ஜெயிச்சு, ஏன்னா ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி தான் வெற்றி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்துக்கு அடுத்து தான் ஏழாம் பாவம் வரும். ஒரு கடன் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் அங்கே மனைவி அந்த சுகம்ன்ற விஷயமே இருக்குது. எட்டுக்கு அப்புறம் தான் ஒம்போதே இருக்குது. ஸோ இப்படி ஒரு விஷயங்கள் பத்துக்கு அப்புறம் தான் பதினொன்னே வரும். நீங்கள் வேலைன்னு ஒன்று செஞ்ச கஷ்டப்பட்டாதான் அது லாபமே இருக்குது. வேலையே செய்யாமல் லாபம் எப்படி கிடைக்கும்? ஸோ ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு அதை நம்ம அடுத்து பயணிக்கும் போது தான் அதனுடைய ஒரு லாபம், மன மகிழ்ச்சி, இந்த அனைத்து விஷயங்களும் எல்லாத்துலயுமே இருக்கும். ஸோ அதனால இங்க நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னாக்கா, ஒரு நபரை ஒரு கிரகங்கள் ஆளுமை செய்கின்றன, அது அவங்களுக்கு தெரியல, அதை நாம் தெரிஞ்சு இந்த காலகட்டத்தில் இவங்க இப்படி இருப்பாங்க என்ற புரிதலை நம்மக்கிட்ட ஏற்படுத்திக்கும் போது அந்த உறவுகளோட தன்மைகள், உறவுகளோடைய நல்ல விஷயங்கள், நமக்கு பலம் பலகீனத்தை உணர்ந்து நம்ம அந்த உறவுகளை அணுகணும்னா எப்பொழுதும் நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகிட்டே இருக்கும். ஆனால் வாய்ப்பளித்த எனக்கு நன்றி.